வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா வெண்டைக்காய் மசாலா வறுவல் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு வெண்டைக்காய் வறுவல் போட்டிருக்கேன் ஒரு மெத்தடில். இது வந்து மெத்தடு என்ன அப்படின்னா, இந்தமாரி நீட்டை வாக்கில் குறுக்க இந்தமாரி நறுக்கிக்கணும். இதை நறுக்கின்ட்டு இதில் வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையும் போட்டுண்டு இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள், இது ஆற்றுல நான் அரைச்சது, காஷ்மீரி சில்லி கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். கலரும் அதோட கொடுக்கும் அப்படின்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காய பவுட்ரு இதெல்லாம் போட்டுண்டு அதுக்கப்புறமா ஆம்ச்சூர் பவுட்ரு போடணும், மசாலா பொடியும் கொஞ்சம் போட்டுக்கணும், ஜீரக பவுட்ரு போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டுண்டு சாட் மசாலா பவுட்ரையும் போட்டுண்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு பெசரி ஜலத்தை தெளித்து நான் இதை வெண்டைக்காய் வறுவல் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும், பார்ப்போம். இப்போ இது வறுபட்டு கொடுத்து நம்ம எடுத்துடுவோம். இந்த ஏடு வந்து கொஞ்சம் சாஃப்டாக எடுக்கிறேன் நான். ஒரு ஏடு கரகரன்னு எடுத்துட்டேன், ஒரு ஏடு சாஃப்டாக எடுக்கிறேன். கரகரன்னு எடுக்கலை, நான் எடுக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் மொறுமொறுப்பு வந்துவிட்டு, அதான் சொன்னேனே ஒரு செகண்ட் தான்ட்டு. இப்போ இதையும் போட்டுடுவோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும், பார்ப்போம். இப்போ இதுவும் பொரிஞ்சு வந்துட்டு நீங்கள் இதுமாரி பார்த்து எடுங்கோ. சாஃப்டாக வேணுங்கிறவா சாஃப்டாக, கரகரன்னு வேணுங்கிறவா கரகரன்னு எடுங்கோ. எப்படி உங்கள் தேவைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுங்கோ.
சில சமயங்களில் இந்த மாரி வெண்டைக்காய் வறுவல் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்கோ. சில சமயங்களில் இந்த உப்பு செடிக்கு வெடிக்கிற மாரி இந்த சில சமயங்களில் இந்த வெண்டைக்காய் வெடிச்சிரும். இந்த வெண்டைக்காய் விதை வந்து வெடிச்சிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்கோ. பண்ணியாச்சு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.